அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது வாமன அவதாரம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். வாமன அவதாரம் என்பது பரம்பொருள் விஷ்ணு பெருமானின் ஐந்தாவது அவதாரமாகும். விஷ்ணுவின் குட்டையான பிராமண பிராமண குழந்தை பிராமண பிரம்மச்சாரி அவதாரம் வாமன அவதாரம் என அழைக்கப்படுகிறது. முக்கியமாக வாமன அவதாரம் அல்லது திரிவிக்ரம அவதாரம் அமிர்தத்தால் ஆசிர்வதிக்கப்பட்ட அழியான அசுரரான அசுர மன்னன் மகாபலியை தோற்கடித்து உலகில் சமநிலையை ஏற்படுத்த பரம்பொருள் விஷ்ணு பெருமானால் எடுக்கப்பட்டதுதான் வாமன அவதாரம். ஏழு சிரஞ்சீவிகளில் ஒருவராகவும் அசுர மன்னராகவும் இருந்தவர்தான் மகாபலி. புதிதாக கண்டறிய சக்தியின் காரணமாக மன்னர் மகாபலி அழிவை ஏற்படுத்தி அந்த சமநிலையை குலைத்து கொண்டது. பிரபஞ்சத்தை காப்பாற்ற ஒரு யாகத்தின் போது விஷ்ணு பெருமான் மார்வேடமிட்டு மன்னர் மகாபலியிடம் வந்தார். வாமன பகவான் தனது கால் அளவுள்ள மூன்றடி படிகள் கொண்ட நிலத்தை கேட்டார். உலகத்தை அதாவது உலகங்களை பாதுகாக்கும் புனிதமான மும்மூர்த்திகளில் மூவரான விஷ்ணு பெருமான் தீமையை தோற்கடித்து தர்மத்தை நிலைநாட்டவும் மற்றும் நீதியை நிலையெடுக்கவும் நீதியை நிலைநாட்டவும் தேவைப்படும் போதெல்லாம் பூமியில் மகாவிஷ்ணு அவர்கள் ஒரு அவதாரம் எடுப்பார் என அனைத்து மக்களும் கண்டறிவார்கள். வாமன அவதாரம் என்பது பரம்பொருள் இறைவனின் அத்தகைய புனித அவதாரங்களில் ஒன்றாகும். மேலும் இது அவரது பத்தாவது பிரபலமான அவதாரங்களில் ஐந்தாவது அவதாரமாக பார்க்கப்படுகிறது. இந்த அவதாரத்தின் திரேதா யுகத்தில் எடுக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. வாமன அவதாரம் என்பது பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரத்தின் இறைவன் விஷ்ணு பெருமானின் வாமன அவதாரத்தை குறிக்கிறது. வாமன என்ற சமஸ்கிருத வார்த்தை குள்ள என்பதை குறிக்க பயன்படுத்தப்படும் ஒரு சொல் ஆகும். இந்த அவதாரத்தில்தான் இறைவன் ஒரு மெய்நிகர் பிச்சைக்காரனாக தோன்றுகிறார். அவர் இளமையாகவும் குட்டையாகவும் இருக்கிறார். வாமனர் அவ்வளவு அழகானவர்தான் வாமன பெருமான். விஷ்ணு பெருமானின் வாமன அவதாரத்தை அசுர மன்னன் மகாபலியை சுற்றியே நடக்கிறது. அவர் பிரகலாதனின் பேரனும் விஷ்ணுவின் தீவிர சீடரும் வி விரோசனின் மகனும் ஆவார்கள். கடலை அதாவது கடலை கடந்து இருந்து எடுக்கப்பட்ட அமுதத்தை உட்கொண்டு தேவர்கள் அழியாதவர்களாக மாறுவதிலிருந்து கதை தொடங்குகிறது. அசுரர்கள் மற்றும் தைத்தியர்களின் படைகள் இந்திரன் படையால் தோற்கடிக்கப்பட்டன. இதனால் மகாபலி தனது சக்திகளையும் ராஜ்யத்தையும் திரும்ப பெற உதவ ஒரு பாதையை நோக்கி வழி நடந்த சுக்ராச்சாரியா ரிஷியிடம் ஆலோசனை கேட்க தைத்தியராஜ் மகாபலிக்கு சென்றார். ரிஷி சுக்ராச்சாரியார் அவர் துயரங்களை கேட்டவுடன் அவர் இழந்ததை பார்ப்பதற்காக மகாபிஷேக விஸ்வஜித் யாகத்தை நடத்தும்படி கூறுகிறார். அவர் தனது ஆச்சாரியாரின் ஞான வார்த்தைகளை கேட்டு மன்னர் மகாபலி உடனடியாக ஒப்புக்கொண்டு அவரது வழிகாட்டுதலின் கீழ் யாகத்தை தொடங்குகிறார். அது முடிந்ததும் காற்றின் வேகத்தால் ஆசிர்வதிக்கப்பட்ட குதிரைகளால் இழுக்கப்பட்ட ஒரு தங்க ரதம் மன்னர் மகாபலிக்கு வழங்கப்பட்டது. கூடுதலாக அவருக்கு தெய்வீக கவசம், சிங்கத்தின் தலையை தாங்கிய குடிகம்பம், அம்புகளால் அப்பார் துணி ஆகியவை வழங்கப்படுகிறது. ஊதப்படும் போது இடி போன்ற ஒளியை வெளியிடும் ஒரு சங்கு ஒருபோதும் வாடாத ஒரு மாலையும் அவருக்கு வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. புதிய உடைமைகளுடன் மன்னர் மகாபலி இந்திரனுக்கு எதிராக போர்க்களத்திற்குள் நுழைந்தார். இந்த முறை மன்னர் மகாபலி வெற்றி பெற்றார். தனது ஆச்சாருக்கு தனது ஆச்சாரிய அதாவது சுக்கராச்சாரியாருக்கு நன்றி தெரிவித்து தனது செல்வத்தை எவ்வாறு தக்க வைத்துக் கொள்வது என்பது குறித்து மீண்டும் ஒரு முறை அவருடைய ஆலோசனை நடத்துகிறார். மேலும் யாகங்களை தொடர்ந்து செய்ய வரை அவர் ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் வெல்ல முடியாத வாழ்க்கை வாழ முடியும் என்றும் ஏழைகளுக்கும் பிராமணர்களுக்கும் உதவ வேண்டும் என்று அவரது குரு அவருக்கு வெளிப்படுத்தினார். மறுபுறம் மகாபலியை வீழ்த்தி அவரது சக்திகளை மீண்டும் பெற ஒரு வழி இருக்கிறதா என்று கண்டுபிடிக்க இந்திரன் பிரகஸ்பதி ரிஷியிடம் சென்றார். பின்னர் அவர் விஷ்ணு பெருமானை தேடும்படி கட்டளையிடுகிறார். இந்திரனின் உதவி பெற விஷ்ணு பெருமானை வணங்கினார். இந்திரனின் தாயார் அதித்தி மகரிஷியின் காஷ்யஷின் மனைவி தனது மகனுக்கு உதவ விஷ்ணுவை நாடுகிறார். விஷ்ணு பெருமான் இந்திரனுக்கு உதவுவதாக மகாபலியை கொல்லவும் ஒப்பு கொடுக்கிறார். அவரது வார்த்தைக்கு உண்மையாக அதிதி ஒரு மகனை பெற்றெடுத்து அவருக்கு வாமனன் என பெயரிடுகிறார். பின்னர் விஷ்ணு வாமனராக அவதாரம் எடுத்து ஒரு பிராமணராக மாறுவேடத்தில் சுக்கராச்சாரியார் மற்றும் தைத்தியராஜ மகாபலி ஆகியோரால் யாகம் நடத்தப்பட்ட இடத்திற்கு அவர் குள்ளராக செல்கிறார். மன்னர் மகாபலி அந்த இளம் பிராமணனிடம் என்ன வேண்டும் என கேட்கிறார். பிராமணர்கள் மற்றும் ஏழைகள் மீது மக்கள் மன்னன் அதாவது மன்னன் மகாபலி காட்டிய தாராள மனப்பான்மையை வாமனர் பாராட்டுகிறார். மேலும் தனது மூன்று படிகள் கொண்ட நிலத்தை சொந்தமாக கேட்கிறார். அத்தகைய வேண்டுகோளை கேட்டு அங்கு கூடியிருந்த பார்வையாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அந்த சிறுவன் கோரிய பிச்சையின் அவ அபத்தமை தன்மையை கொண்டு அசுரர்கள் சிரித்தனர். தைத்தியராஜ மகாபலி இந்த இளம் விசித்திரான சிறுவனுடன் விருப்பங்களை நிறைவேற்ற ஒப்புக்கொள்ளும் போது சுக்ராச்சாரியார் அந்த இடத்தில் தடுக்கிறார். யாகம் நடக்கும்போது எவருக்கும் நான் நீங்கள் வள்ளல் கொடுப்பதை நிறுத்த வேண்டும் என அந்த இடத்தில் சுக்ராச்சாரியார் கூறுகிறார். மகாபலி அவர்கள் எப்பொழுதும் கொடைவள்ளலாகவே இருக்க வேண்டும் என அந்த இடத்தில் நிறைவேற்ற ஒப்புக்கொள்கிறார். ஒப்புக்கொண்டவர் அந்த இளைஞனின் இளம் சிறிய வடிவம் அளவில் வளர்ந்து கொண்டே சென்றது. சிறிது நேரத்தில் அவர் முழு கிரகத்தையும் விட பெரியவராக மாறுகிறார். அவர் ஒரு அடி எடுத்து வைத்து முழு பூமியையும் அளந்து விடுகிறார். அடுத்தடி அமரவோ என்ன வானத்தை தடு அதாவது வானத்தையும் அளந்து விடுகிறார். மேலும் அவர் ஒரு பலி எங்க வைக்க வேண்டும் என கேட்க மகாபலி மன்னன் எதை கொடுக்க வேண்டும் என பயந்து கொண்டு அவர் தலையை கொடுக்க வருகிறார். அதாவது மகாபலி பார்த்து மூன்றாவது படி எங்கே விழும் என கேட்கிறார். அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக மன்னர் மகாபலி தனது வார்த்தையாக காப்பாற்றுவதில் உறுதியாக இருந்தார். மேலும் வாமனரிடம் மூன்றாவது அடி அவரது தலையில் வைக்குமாறு கூறுகிறார். இதை கேட்டதும் விஷ்ணு பகவான் தனது உண்மையான வடிவத்தில் தோன்றி மன்னர் மகாபலியை ஆசீர்வதித்து அவரை பாதாள லோகத்திற்கு தலையில் வைத்து அழித்து விடுகிறார். இதனால் மகாபலி பாதாள லோகம் செல்கிறார். விஷ்ணுவின் வாமன அவதாரத்தின் காரணமாக இந்திரனும் மற்ற தேவர்களும் அவமரியாதையை தக்க வைத்துக் கொள்கிறார்கள். இந்திரனுடைய பதவி அவருக்கு கிடைக்கிறது. விஷ்ணுவின் வாமன அவதாரத்தின் கதை வாமனரின் அளவு இறுதியில் முழு பிரபஞ்சத்தையும் விட குறைவாக இருக்கும் என்பதால் உணராமல் சிறிய பிராமணரின் வேண்டுகோளுக்கு இணங்கிய மன்னர் மகாபலி காரணமாக நடைபெறுகிறது. வாமனரின் முதல் இரண்டு அடிகளுக்கு பிறகு பாலிக்கு, அதாவது மகாபலிக்கு மூன்றாவது அடி வைக்கும் இடம் இல்லை. அவர் பின்வாங்க வேண்டியிருந்தது. வாமனரின் தெய்வீகத்தை உணர்ந்த மகாபலி வாமன் காலடி தனது கையில் வைத்து கொண்டு தன்னை தியாகம் செய்கிறார். இதன் விளைவாக அரக்கரின் வீழ்ச்சியும் அமைதியும் மீட்டெடுக்கப்படுகிறது. வாமன அவதார கதை மகத்துவம் என்பது அளவில்லை, மாறாக ஒருவரின் நோக்கங்கள் மற்றும் செயல்கள் தூய்மையில் தூய்மையில்தான் உள்ளது என காலத்தால் அழியாத செய்தி நமக்கு நினைவூட்டுகிறது. வாமனர் அதாவது அசுரகுலம் மேலோங்கி விட்டால் அனைத்து தேவர்களுக்கும் மக்களுக்கும் துன்பம் வந்து சேருமிடும் என்ற விதத்தில் மகாவிஷ்ணு அவர்கள் பாதாள அதாவது பாதாளோகத்திற்கு அரசராக்குகிறார் மகாபலியை. மேலோகத்தில் இந்திர பகவானுக்கு அவருடைய அரச பதவிகளை வழங்கி அதன் முழு நோக்கம்தான் வாமன அவதாரம். இந்த அற்புதமான அவதாரத்தை நீங்கள் வணங்கி வாருங்கள். பரம்பொருள் சாட்சாத் நம் விஷ்ணு பெருமானின் ஐந்தாவது அவதாரம்தான் வாமன அவதாரம். இந்த அவதாரத்தை வணங்குவதன் மூலம் தர்ம நிலைநாட்டப்படுகிறது. அனைத்து விதமான செல்வ வளமும் குழந்தை பேர் அனைத்தும் கிடைக்கக்கூடிய அற்புதமான அவதாரம்தான் வாமன அவதாரம் கேரள மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகையாகத்தான் இந்த திருவோணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.